இன்றைய தினம் இந்த கூட்டம் 2 முறை தள்ளி போய் மூன்றாவது முறை இப்பொழுது திருச்செங்கோடு நகரத்தில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக இந்த இடத்துல நடத்திட்டு இருக்கிறோம். 2 முறை, ஒரு முறை மழை வந்த காரணத்தினால தள்ளி வச்சோம். இரண்டாவது முறை ஒரு நிகழ்ச்சியின் காரணமாக இன்றைக்கு நீதிமன்ற உத்தரவின்படி நாம் பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. 2 முறையும் நாம கூட்டத்தை நடத்துவதற்கு முயற்சி செஞ்சோம், அறிவிச்சோம். தங்கமணி அவர்கள் பல்வேறு பிரச்சனைக்கு இடையிலையும் இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியில பிரமாதமா அருமையா ஒரு அரங்கத்தை பிடிச்சு அழகா மின் விளக்குகளை அமைக்கப்பட்டு திரளா மக்கள் கூடியிருக்கின்ற நிகழ்ச்சி இந்த முதல் கூட்டம். ஒரு பொது இடத்துல நடக்கின்ற முதல் பொதுக்கூட்டம் இந்த பொதுக்கூட்டம். கிராமத்துல சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. இன்றைக்கு நடக்கின்ற கூட்டம் இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நடக்கின்ற முதல் எழுச்சி பயண பொதுக்கூட்டம். இது வெற்றி கட்டமா அமைஞ்சிடுது.